ஒரு சைட்டு ரெண்டே முக்கால் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்த்தியே நம்ம நாலு லட்ச ரூபா கொடுக்குறோம் சார்.
சைட்டு.
அது இல்லாமல் Tirupur, காங்கேயம், பல்லடம் மக்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலே பாதி அமௌண்ட்டில் கட்டினாலே கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம். ரெண்டு லட்ச ரூபா இப்போ நாலு லட்ச ரூபால வெறும் ரெண்டு லட்ச ரூபா கட்டினாங்கனாலே அவங்க பேரில் கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம். மாதம் emi வந்து பத்தாயிரம் ரூபா நம்மள்ட்டே கட்டிக்கலாம். பேங்க் லோனில் போகணுங்கிற அவசியமே இல்லை சார்.
சிபில் பிரச்சனை இருக்குது, வயசாயிருச்சு, ரிட்டையர்ட் ஆகிட்டோம், எங்களுக்கு லோன் கிடைக்காது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எந்த சிபிலும் பார்க்கறதில்ல. வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வந்து ஒரு டென் லேக்ஸ் முதல் கொண்டே பண்ணி கொடுத்துட்றோம். டூ பிஹெச்கேனா தேர்ட்டீன் லேக்ஸில் பண்ணிடலாங்க சார்.
வணக்கங்க, என் பேர் பாலகிருஷ்ணனுங்க. நான் இதில் ஒரு சைட் ஒன்று வாங்கியிருக்கிறேனுங்க. இந்த பக்கம் நல்ல ஏரியா, காற்றோட்டமான இது, தண்ணி வசதி எல்லாம் நல்லா இருக்குது. நல்லா குடியிருக்கிறதுக்கு அருமையான இடம்.
பஸ்ஸு ஒரு நாலு மூணு பஸ் போகுதுங்க. பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று, அரை மணி நேரத்துக்கு ஒன்று காங்கேயம், Tirupur எல்லா பக்கம் போய் வருதுங்க.
வணக்கம் சார், உங்க நேம் சொல்லுங்க, நம்ம சைட்டை பத்தி சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் சார். எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸுங்க. நம்மளது வந்து கோயம்புத்தூரில் நம்மளோட கம்பெனி இருக்குது, காந்திபுரம் நூறுடி ரோட்டில். அதே மாதிரி நம்ம பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் ஃபுல்லாக நிறையா லேஅவுட்ஸ் போயிட்டுருக்கு. அது போக இப்போ வந்து நம்ம அடுத்த ஸ்டெப்பாக பல்லடம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு காங்கேயத்தில் இப்போ புதுசாக ஒரு
பொன்னகர்னு சொல்லிட்டு ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க சார். பல்லடம் to காங்கேயம் ரோட்டில் சம்பந்தம்பாளைய பிரிவுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா மேட்டுப்பாறைங்கிற ஊரில் நம்ம புதுசாக ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஒரு அஞ்சு ஏக்கரால் நூற்றி இருபத்தாறு சைட் நம்ம போட்டிருக்கோங்க. நூற்றி இருபத்தாறு சைட்டுமே வந்து நல்லா பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, விவசாய பூமிக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால தண்ணி வசதி இதுக்கு வந்து குறையே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குங்க. நம்ம இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு போட்டு கொடுத்துறோம், ஸ்ட்ரீட் லைட்டு, இண்டிவிஜுவலாக எல்லாத்துக்கும் பைப் கனெக்ஷன்ஸ் இப்போயே கொடுத்துருக்கோம். சைட் பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லா வசதியும் ஒரு குடியிருக்கிறதுக்கு என்ன தேவையோ அனைத்தும் நம்ம வசதிகள் செஞ்சு தரோம். நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல்லையே வந்து ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஸ்ரீராம் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, J arts and science college இருக்குது, Ruby arts and science college இருக்குது. இங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து அவினாசிப்பாளையம் போயிட்டோம்னா அங்கே நாலு காலேஜ் இருக்குங்க. பிஎஸ்ஜியோடது காலேஜ் இருக்குது. ஸ்கூல் வந்து சரௌண்டிங் ஃபுல்லாக நல்ல ஸ்கூல் இருக்குது. எஜுகேஷனுக்கு பிரச்சனை இல்லை. Every one and half hour once வந்து நம்மளுடைய சைட் பக்கத்துலேயே பஸ் எல்லா வசதியும் இருக்குங்க.
இப்போ சைட்டோட ஹைலைட்னா எதை நீங்க ஹைலைட்டா சொல்லுவீங்க?
சார் இப்போ சைட்டு நம்மளோட சைட்டு வந்து ஒரு சேலஞ்ச் ப்ரைஸ் சார். இந்த காங்கேய சரௌண்டிங்கில் காங்கேயம், பல்லடம், Tirupur அந்த சரௌண்டிங்கில் ஒரு சைட்டு ரெண்டே முக்கால் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு சேர்த்தியே நம்ம நாலு லட்ச ரூபா கொடுக்குறோம் சார்.
சைட்டு.
அது இல்லாமல் Tirupur, காங்கேயம், பல்லடம் மக்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாலே பாதி அமௌண்ட்டில் கட்டினாலே கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம். ரெண்டு லட்ச ரூபா இப்போ நாலு லட்ச ரூபால வெறும் ரெண்டு லட்ச ரூபா கட்டினாங்கனாலே அவங்க பேரில் கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம். மாதம் emi வந்து பத்தாயிரம் ரூபா நம்மள்ட்டே கட்டிக்கலாம். பேங்க் லோனில் போகணுங்கிற அவசியமே இல்லை சார். காங்கேய சரௌண்டிங்கில் இந்த மாதிரி பட்ஜெட்டில் எல்லா அம்யூனிட்டிஸ்லையும் யாரும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க சார். எதுவுமே வண்டி இல்லை சார். எல்லா ப்ரூஃபுமே நாங்களே வந்து ஃபினான்ஸ் இருக்குது, அதில் டேரெக்டாக நாங்களே டைஅப் பண்ணி கொடுத்து நாங்களே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவோம் சார். டாக்குமெண்ட் மட்டும் நம்மள்ட்ட இருக்கும். பணம் கட்டின பிறகு டாக்குமெண்ட் அவங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம் சார். இதுக்கு மட்டும் கிரைய செலவு வருங்க. ஆஃப் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிரைய செலவு எக்ஸ்ட்ரா வரும் சார்.
சார், இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு சைட்டு நாலு லட்சத்துக்கு கொடுக்குறோம். நாலு லட்சத்தில் வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து அவங்க கட்டுனாலே அவங்க பேரில் அந்த சைட்டு கிரையம் பண்ணி கொடுத்துட்றேங்க சார். மீதி ரெண்டு லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம வட்டி இல்லா தவணையில் இருபது மாதத்தில் மாதம் பத்தாயிரம் நம்மகிட்டயே அவங்க கட்டி அந்த பத்திரம் திருப்பிக்கலாம். ஒரிஜினல் பத்திரம் நாங்கள் வச்சுக்குவோம். அதை வந்து இருபது மாதம் கட்டி முடிச்சோன்னா அந்த பத்திரம் கொடுத்தல இருபது மாதம் இல்லை, அவங்க இடையிலேயே எப்படியோ மொத்தமாக கட்டி திருப்பிக்கிறதுனால எப்போ வேணாலும் திருப்பிக்கலாங்க. இதுக்கு எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது, ப்ராசஸிங் ஃபீஸ் கிடையாது, வேறு எந்த சார்ஜும் அவங்க கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பேங்க்குக்கெல்லாம் போனீங்கன்னா எல்லா லீகலுக்கு பே பண்ணணும், டெக்னிக்கல் பே பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸிங் ஃபீஸுன்னு இருக்குது, அது எல்லாமே பே பண்ணணும். இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நாங்கள் ஈஸியாக பண்ணித்தரோம். வீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன் பிஹெச்கே வந்து ஒரு டென் லேக்ஸ் முதல் கொண்டே பண்ணி கொடுத்துட்றோம். டூ பிஹெச்க்கான தேர்ட்டீன் லேக்ஸில் பண்ணிடலாங்க சார்.
சார், நீங்கள் எவ்வளோ வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, அந்த ப்ராஜெக்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ராஜெக்ட் எந்த அளவுக்கு பெஸ்ட்டான ப்ராஜெக்ட் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சார். இது வந்து காங்கேயம், பல்லடம், Tirupur மக்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டில் இந்த சரௌண்டிங்கில் எங்கேயுமே கொடுத்ததில்ல. ஜஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ஹெச்லேருந்து கரெக்டாக மூன்றரை கிலோமீட்டரில் நம்ம சைட்டை வந்து ரீச் பண்ணிடுவோம். என்னென்னு கேட்டிங்கன்னா காங்க பல்லடம் டு காங்கேயம் ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட்டு மூன்றரை கிலோமீட்டர்லேயே நம்மளோட சைட்டை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த பட்ஜெட்டில் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கமும் விசாரித்து பார்த்துட்டோம். இந்த மாதிரி அம்யூனிட்டிஸ் கொடுத்து இந்த பட்ஜெட்டில் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு ரெண்டே முக்கால் சென்ட் கொடுக்குற மாதிரி யார்கிட்டையுமே இல்லை. அதுலேயும் emi பண்ணி கொடுக்குற மாதிரி எந்த கம்பெனியுமே கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. எங்கள் ஸ்மார்ட் சிட்டி ப்ரொமோட்டர்ஸ் மட்டும்தான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். அதெல்லாமல் நாங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி கம்பெனியில் கிட்டத்தட்ட எட்டு ப்ராஜெக்ட் நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்க சார். அது போக இப்போ பல்லடத்துலேயும் காங்கேயத்துலேயும் இப்போ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் அதுலேயும் emi ஆப்ஷனை நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
சார், இப்போ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஆஃபர் வந்து நாங்களே இது வரைக்கும் எங்கேயும் போட்டது இல்லைங்க. வெளியிலலாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. கோயம்புத்தூர்லாம் வந்து உங்களுக்கு என்ன ரேட்டில் ஹை ரேட்டில் போயிட்டுருக்கு. இது ரொம்ப நல்ல இடமா இருக்குது. அதே டைம் வந்து நல்ல மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து வாங்கக்கூடிய சைட்டாக தேர்ந்தெடுக்கணும். சிபில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நிறைய பேர் வராங்க. பாவம் சொந்த இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வராங்க, வாங்க முடியல, பேங்க்கில் எலிஜிபிள் வரல, பேப்பர் இல்லை, ரொம்ப பேங்க் ஸ்டேட்மெண்ட் இல்லை, எவ்வளவோ கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு வராங்க. அந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளே ஃபைனான்ஸ் பண்ணி ஒரு சொந்த இடத்த கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு என்ன மாதிரியான ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுக்குறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டை இந்த பொன்னகரில் நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
சார், நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் பக்கத்தில் தொழில் வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குங்க?
கண்டிப்பாக சார். நம்ம காங்கேயம்னு எடுத்துட்டா ரைஸ் மில்ஸ் வந்து நிறைய இருக்குங்க. இங்கே ஒரு அறுபது டு ஐம்பது ரைஸ் மில்ஸ் இங்கே அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட்டு திருப்பூர்லன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பனியன் ஃபுல்லாமே எக்ஸ்போர்ட் கம்பெனி ஏகப்பட்டனா இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இது நியரஸ்ட்டாக சென்டராக தான் நம்ம இந்த பிளேஸ் அமைச்சிருக்கோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா காங்கேயத்துலேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வரும். பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி Tirupur மக்கள்லேருந்து எடுத்தாங்கன்னா திருப்பூர்லேருந்து வரக்கும் இருபது கிலோமீட்டர். இது ஒரு சென்டரான பாயிண்ட்டுங்க. இந்த இது இந்த நம்ம எடுத்திருக்க சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சென்டரான பாயிண்ட்டு. இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லா விதமான வேலை வாய்ப்புக்கும் நல்லபடியாகவே இருக்குங்க.
பாலசுப்ரமணியமுங்க, பக்கத்தில் இருக்கிறேங்க. இங்கே சைட்லாம் வாங்கினா நல்லா வசதியெல்லாம் எல்லா வசதி வாய்ப்பும் வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. நல்லா நாளைக்கு குடியிருப்புக்கெல்லாம் நல்லா இருக்குங்க.
பஸ் வசதியெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா?
ஆ பஸ்ஸு ஒரு நாலு மூணு பஸ் போகுதுங்க. பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று, அரை மணி நேரத்துக்கு ஒன்று காங்கேயம், Tirupur எல்லா பக்கம் போய் வருதுங்க. பஸ் வசதியெல்லாம் இருக்குதுங்க.
வேறு தொழில் வாய்ப்புலாம் என்ன இருக்குண்ணா நம்ம இடத்த சுற்றி?
தொழில் ஃபேக்ட்ரியும் இருக்குதுங்க. பெரிய பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. என்ன என்ன Tirupur அதெல்லாம் இங்கேயே வந்துருச்சுங்க தொழில்.
ஓ, எல்லா தொழிலும் இங்கேயே இருக்குன்னு சொல்கிறீங்க.
எல்லாமே இருக்குதுங்க.
வணக்கங்க, என் பேர் பாலகிருஷ்ணனுங்க. நான் இதில் ஒரு சைட் ஒன்று வாங்கியிருக்கிறேனுங்க. இந்த பக்கம் நல்ல ஏரியா, காற்றோட்டமான இது, தண்ணி வசதி எல்லாம் நல்லா இருக்குது. நல்லா குடியிருக்கிறதுக்கு அருமையான இடம், நல்லா பிக்கப்பான ஏரியா. காங்கேயத்தில் நல்லா தொழில் இருக்குது, க கம்பெனி நிறையா இருக்குது, ஸ்கூல் பக்கத்தில் அதிகமாக இருக்குது. அப்புறம் தண்ணி வசதி நல்ல வசதியாக இருக்குது. நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
ஆ சார்.
பஸ் வசதி திருப்பூர்லேருந்து டைரெக்டாக இங்கே ரெண்டு மூணு பஸ் ஓடிட்டுருக்குது. அது போக காங்கேயம், கோயம்புத்தூர் போகிறக்கு, இப்போ ஈரோடு போகிற எல்லா பக்கமும் வசதி அருமையாக இருக்குது.
ஸோ ஒரு நல்ல மோட்டிவேஷனோட நல்ல ஒரு மோட்டோவோட இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க,
இதனால் நிறைய மக்கள் பயன்பெறட்டும். ஸோ இதுக்கு எங்கள் சேனலும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் ma'am.
கண்டிப்பாக.
Thank you thank you.
Thank you sir, thank you.